ஆபரேஷன் சிந்தூர் 2.0 தீவிரமாக தயாராகி வருகிறோம், உறுதி செய்த இந்திய ராணுவ தளபதி உபேந்திர திவேதி. ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தாலும் அதன் நோக்கம் அடையப்படும் வரை நடவடிக்கை தொடரும். இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் 2.0 நடவடிக்கைக்கு தீவிரமாக தயாராகி வருகிறது என இந்திய ராணுவ தளபதி உபேந்திர திவேதி தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் உள்ள பஹல்காம் பகுதியில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலில் இந்தியாவைச் சேர்ந்த 26 சுற்றுலா பயணிகள் பலியாகினர். இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தானில் உள்ள 9 பயங்கரவாத முகாம்கள் மீது ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்தியா பதிலடி தாக்குதல் நடத்தியது. இதனையடுத்து இந்தியா மீது பாகிஸ்தான் அத்துமீறி ட்ரோன்கள், ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தியது. இந்தியா பாகிஸ்தான் மீது கடுமையான பதில் தாக்குதலை மேற்கொண்டது. தாக்குதலை எதிர்கொள்ள முடியாத பாகிஸ்தான் சண்டை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்ததைத் தொடர்ந்து மே 10ஆம் தேதி இந்தியா பாகிஸ்தான் இடையே சண்டை நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டது. இந்த நிலையில் ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தாலும் அதன் நோக்கம் அடையப்படும் வரை நடவடிக்கை தொடரும். இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் 2.0 நடவடிக்கைக்கு தீவிரமாக தயாராகி வருகிறது என இந்திய ராணுவ தளபதி உபேந்திர திவேதி தெரிவித்துள்ளார். தீபாவளி பண்டிகையை ஒட்டி எல்லைப் பகுதியில் உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள பித்தோர்கர் மாவட்டத்தில் ராணுவ வீரர்களிடம் பேசிய உபேந்திர திவேதி, தேசத்தை கட்டி எழுப்புவதில் இந்திய ராணுவம் முன்னணியில் இருக்க வேண்டும். தேசத்தை கட்டி எழுப்புவதில் நாம் முதல் தூணாக மாறி பொதுமக்களுடன் நெருக்கமாக பணியாற்ற வேண்டும். ஒவ்வொரு ராணுவ வீரரும் ஒரு குறிப்பிட்ட தரத்தை அடைய வேண்டும். ஜிம்மிற்கு செல்ல விரும்பினாலும், விளையாட்டுகளை விளையாட விரும்பினாலும் அல்லது சாகச நடவடிக்கைகளில் ஈடுபட விரும்பினாலும் அனைவருக்கும் வாய்ப்புகளை திறந்து வைத்திருக்கிறோம். பாதுகாப்பு அமைச்சர் நலத்திட்டங்களுக்கான மானிய தொகையை இரட்டிப்பாக்கியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தாலும் அதன் நோக்கம் அடையப்படும் வரை நடவடிக்கை தொடரும். இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் 2.0 நடவடிக்கைக்கு தீவிரமாக தயாராகி வருகிறது என்று தெரிவித்துள்ளார். முன்னதாக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் லக்னோவில் பேசும்போது, பாகிஸ்தானின் ஒவ்வொரு அங்குலமும் பிரம்மோஸின் எல்லைக்குள் உள்ளது. ஆபரேஷன் சிந்தூரின் போது நடந்தது வெறும் ட்ரெய்லர். வெற்றி என்பது நமக்கு ஒரு சிறிய சம்பவம் மட்டுமல்ல, அது ஒரு பழக்கமாகிவிட்டது என்பதை ஆபரேஷன் சிந்தூர் நிரூபித்தது. இது இந்தியர்களிடையே ஒரு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியது மற்றும் உலகிற்கு பிரம்மோஸின் செயல்திறனை நிரூபித்தது. இந்த நம்பிக்கையை பராமரிப்பது இப்போது நமது கூட்டு பொறுப்பு. பஹல்காமில் 26 பேரை கொன்ற தாக்குதலை தொடர்ந்து மே மாதம் பாகிஸ்தானில் பயங்கரவாத உள்கட்டமைப்பு மற்றும் பாதுகாப்பு நிறுவல்களை இந்திய பாதுகாப்பு படைகள் குறிவைத்தன. உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட பிரம்மோஸ் சூப்பர் சோனிக் ஏவுகணைகள் பாகிஸ்தானின் விமானப்படை தளங்களை அழிக்க இந்தியாவால் பயன்படுத்தப்பட்டன. இந்த திட்டம் பாதுகாப்பு உற்பத்தியில் இந்தியாவின் வளர்ந்து வரும் நம்பிக்கையையும் திறனையும் குறிக்கிறது என தெரிவித்திருந்தார்.